வெலிவேரிய பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகத்தில் காயமடைந்தவர் கெஹெல்பத்தர பத்மேயுடன் நெருங்கிய தொடர்புடையவர் என போலீசார் தெரிவித்தனர். மொனராகலை வெலிவேரிய போலீஸ் பிரிவிற்குட்பட்ட அரலிய கஸ்தெக சந்திக்கருகில் நேற்று இரவு காரில் பயணித்துக் கொண்டிருந்த நபர் ஒருவரை இலக்கு வைத்து மோட்டார் சைக்கிளில் வருகை தந்திருந்த இருவர் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் காரில் பயணித்த நபரின் இடக்கையில் காயம் ஏற்பட்டுள்ளதுடன் அந்நபர் கம்பஹா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். 26 வயதுடைய உடுகம்புல பகுதியைச் சேர்ந்த வினோத் தில்ஷான் என்ற நபரே இவ்வாறு காயமடைந்துள்ளார். கைத்துப்பாக்கி ஒன்றை பயன்படுத்தி சந்தேக நபர்கள் துப்பாக்கிச்சூடு மேற்கொண்டுள்ளதாக போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பாதாள உலக குழு தலைவரான கெஹெல்பத்தர பத்மேயுடன் நெருங்கிய தொடர்புடைய ஒருவர் மீதே துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்டமைக்கு பழிவாங்கும் நோக்குடன் சம்பவம் இடம்பெற்றிருக்கலாம் என போலீசார் தெரிவித்துள்ளனர். வாடகை கார் சாரதியாக குறித்த நபர் பணிபுரிந்து வந்துள்ளதுடன் அவரிடம் இருந்த காரும் வாடகைக்கு பெறப்பட்டதெனவும் தெரிய வந்துள்ளது. இதேவேளை சம்பவத்தன்று காரின் உரிமையாளர் காயமடைந்த நபரை தொடர்பு கொண்டு வெலிவேரிய பகுதியில் உள்ள சுற்றுலா பயணி ஒருவரை காலிக்கு அழைத்து செல்லுமாறு தெரிவித்துள்ளார். அதற்கமைய அப்பகுதிக்கு சென்றிருந்த போதே இவ்வாறு துப்பாக்கி பிரயோகத்துக்கு ஆளாகியுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. மேலும் காயமடைந்த நபருக்கு எதிராக எவ்வித வழக்குகளும் பதியப்படவில்லை எனவும் தப்பியோடிய சந்தேக நபர்களை கைது செய்ய வெலிவேரிய போலீசார் உள்ளிட்ட 3 விசாரணை குழுக்கள் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. காலி அக்மீமன பகுதியில் சிறைச்சாலை அதிகாரி ஒருவர் துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகி நேற்று உயிரிழந்தார். இந்த துப்பாக்கிச் சூட்டில் பூசா சிறைச்சாலையின் முன்னாள் அத்தியட்சகரே பலியானார். இந்த கொலையை செய்வதற்காக 3 பேர் பிரவேசித்தமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அவர்கள் பயணித்ததாக கருதப்படும் 2 மோட்டார் சைக்கிள்களும் 3 தலைக்கவசங்களும் யக்கலமுல்ல பகுதியில் வைத்து கைப்பற்றப்பட்டுள்ளன. உயிரிழந்த நபர் கடந்த வருடம் பிப்ரவரி மாதம் சேவையிலிருந்து விலகியிருந்தார். இந்த துப்பாக்கிச் சூட்டுக்காக 9 மில்லி மீட்டர் ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.